நீங்களே பாருங்கள், வல்லாரைக்கீரை எப்படி இருக்குன்றது பார்த்தீங்களா? இது இந்த வல்லாரைக்கீரை வந்து ஒரு ஒரு கீரை வந்து ஒரு கை பெரிய அளவில் கூட இருக்குது. பெரிய பெரிய இலைகளெல்லாம் இருக்குது. ஒரு கை அகலத்துக்கு கூட அவ்வளோ பெருசாக ஆகிட்டுருக்கு இந்த வல்லாரைக்கீரைகள். முழுக்க முழுக்க ஃபுல்லாக நான் ஒரு சின்ன செடி தான் வச்சேன், எவ்வளோ பெருசாக வந்துட்டுருக்கு பாருங்கள். ஃபுல்லாக வல்லாரைக்கீரை தாங்க. இது என்ன பண்ணுறதுன்னே தெரில. இவ்வளோ வல்லாரைக்கீரைகள் இதை காய வைத்து பவுடர் ஆக்க முடியுமான்னு ட்ரை பண்ணலாம். இதை நம்ம இலைகளெல்லாம் கட் பண்ணி எடுத்து வெயிலில் காய வச்சு எப்படி இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை பவுடரை அரைச்சி போடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு இலைகளெல்லாம் வந்து பெரிய பெரிய இலைகள்லாம் இருக்குது. பெருசாக வளர்ந்துச்சு. ஒரே சின்ன செடி வாங்கிட்டு வந்து நட்ட அது இவ்வளோ பெருசாக வளர்ந்து வந்துச்சு பாருங்க. இவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா? இதை விட பெருசு பெருசாக கூட இருக்குது இந்த வல்லாரைக்கீரை இலைகள். தாமரை இலை மாதிரி வளர்ந்து வந்திருக்கு. இது யாருன்னா பார்த்தாங்கன்னா தாமரை இலைன்னே சொல்லுவாங்க. வல்லாரைக்கீரை அவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு.